Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு தகவல்களை தான் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான முக்கியமான தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது உலகத்தில் மிகவும் அரிய நிகழ்வாக ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகளில் இப்போ ஒரு நிகழ்வானது நடக்க போகுது. அந்த நிகழ்வு நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தலையெழுத்து மாறக்கூடிய விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகணமானது நடக்க போகுதுங்க. இந்த கிரகணம் நடக்கிறதுனால பயங்கரமான ஒரு விஷயமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த விஷயங்களை கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல சந்திர கிரகணம் இந்த செப்டம்பர் மாதம் எந்த தேதியில் நடக்கும், என்ன நேரத்தில் நடக்கும், இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுடைய செப்டம்பர் மாத சந்திர கிரகணமானது நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. மேலும் இது ரொம்ப ஒரு முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்கள் என்று குறிப்பிடப்படுது. இது உலகில் பல பகுதிகளில் தெரிய வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டுடைய மீண்டும் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசி ரெண்டாம் நாள் புதன்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு நிகழப்போகுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடியதுக்கு இது வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுது. பொதுவாகவே சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் இது உலகம் முழுவதுமே எப்போதுமே மிகுந்த ஆர்வத்தோடு பார்க்கப்படக்கூடிய நிகழ்வு. இந்த ஆண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள் நடக்கும். இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததாக வந்து இரண்டாவது சந்திர கிரகணமானது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும். இது உலகில் பல பகுதிகளில் தெரியும் என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். முடிகிறது பத்து பதினேழு மணிக்கு காலையிலே வந்து முடிஞ்சிடும். கிரகணத்துடைய மொத்த கால அளவே நான்கு மணி ஆறு நிமிடங்கள் என்று குறிப்பிடப்படுது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுடைய பகுதிகளில் இரவு நேரங்களில் சிறப்பாக பார்க்கலாம். இந்தியாவில் தெரியாது என்றாலும் ஒரு சில மாநிலங்களில் தெரியும். ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இரவு நேரங்களில் வந்து பெனுபிரல் கட்டம் மட்டுமே தெரியும். ஸோ இப்போ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கக்கூடிய தேதி நேரம் இந்தியாவில் எங்கே தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கன்னிராசிக்காரங்க கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்கிறதோ உரிக்கிறதோ போன்ற வேலை செய்யக்கூடாது. உணவு உண்ணவும் கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியால் நூற்கோர்க்கிறது, தையல் வேலை பார்க்கறது போன்றவை செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மறக்காமல் செய்யுங்க. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். இதனால் கிடைக்கக்கூடிய பலன் பல மடங்காகும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். இது நன்மையை உண்டாக்கும். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன் குறையும். ஸோ இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள். ஸோ கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரி வந்து மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரி உங்களுக்கு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு முழுசாக கிரகணம் முடியக்கூடிய அந்த நாளில் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி உத்தரம் ரெண்டு மூணு நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த விஷயத்தையும் எந்த நேரத்துலையும் சோம்பலை தவிர்த்து தள்ளி போடாமல் உடனே முடிவு கட்டக்கூடிய குணமுடையவங்க தான் கன்னிராசிக்காரங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு தெளிவான சிந்தனையானது தோன்றும். எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண முடியும். சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவமானது அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் கிடைத்து அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்லும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மையும் உண்டாகும். உங்கள் கீழே பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வாங்க. இந்த மாதிரி சந்தோஷமான சில விஷயங்களும் தொழில் ரீதியாக நடக்கும். உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு பேசினா சாதகமாக முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டணும், அது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் பெண்களுக்கு அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. புதிய நட்பு மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். தாயார் வழியில் அனுகூலம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு உண்டான பலன்கள். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். விருதுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான வேலைகள் முடிவுக்கு வந்து சேரும். அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காணப்படும். விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்குகளில் ஆர்வம் உண்டாகும். அதற்கேற்ப செயல்படுங்க. ஸோ இப்படி கன்னிராசிக்காரங்களுக்கு பல வகையில் மாற்றங்கள் இந்த கிரகணத்திற்கு பிறகு உண்டாகும். நட்சத்திர வாரியாக பார்க்கும்போது கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு பாதியில் நின்று வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடருவீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடி போகுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென கருத்து வேற்றுமை உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து கொடுக்கும். அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு மற்றவர்களோடு கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல்கள்லாம் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை, இல்லைன்னா கண்டிப்பாக ரிஸ்க் அதிகமாயிரும். அப்புறம் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பர்டிகுலராக கிரகணத்திற்கு பிறகு துணிச்சலாக எதையும் செய்தீங்கன்னா முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களோட இருந்த பகையானது நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரவு வந்து கூடும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் சாதகமான பலனை கிடைக்க செய்யும். அதனால் நீண்ட தூர பயணங்கள்லாம் மேற்கொள்ளுங்க. இப்படி நட்சத்திர வாரியாகவும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு கிரகண தோஷம் நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா இதுதான் பரிகாரம். பரிகாரம் என்னன்னா புதன்கிழமை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். அதனால் மறக்காமல் இதை ஒன்று மட்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு நாட்கள் வந்து இனி எப்படி இருக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். அதை விட கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதும் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.